Welcome to Standards YouTube channel.
31/5/2024 வெள்ளிக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் மக்காச்சோளத்தின் தற்போதைய சந்தை விலையில பார்க்கலாம். சந்தையில் மக்காச்சோளம் வருகை 300 டன். இவை எல்லாமே சாதாரண வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 21 ரூபாய் 89 பைசாவிலிருந்து அதிகபட்சம் 24 ரூபா 37 பைசாவுக்கும், 100 கிலோ 2189 ரூபாயிலிருந்து 2437 ரூபா வரைக்கும், 50 கிலோ 1094 ரூபா 50 பைசாவிலிருந்து 1218 ரூபா 50 பைசா வரைக்கும் விற்பனை நடைபெற்றுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.